வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஏனுங்க நம்ம இந்த யூடியூப் எடுத்து பார்த்தோம்னா இந்த வாட்டர் மெலன் திவாகர் இருக்கார்லங்க, அவரோட வீடியோவெல்லாம் பார்த்தா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி எல்லாம் பேசுவாங்க. அவரும் அப்படித்தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. சூர்யா மாதிரி இப்படி இப்படிம்பாரு, இப்படி இப்படிம்பாரு, முழிப்பாரு, என்னென்னமோலாம் பண்ணுவார்ல. அதுவும் அந்த கர்ணன் நம்பப்படுறத பார்த்தோம்னா அப்பா எல்லாருமே கேட்டுட்டாங்கங்க, ஏங்க இப்படி பண்றீங்க, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு. இதுல பெரிய சேனல்ல இருந்து ட்ரோல் சேனல் வரைக்கும் அவரை ட்ரோல் பண்ணாத யாருமே இருக்க மாட்டாங்க. இப்ப சமீபத்துல பல யூடியூப் சேனல்ல அவர் இன்டர்வியூஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. வீடியோவும் பயங்கர வியூஸ் போயிட்டு இருக்குதுங்க. சாய் பல்லவியை விட இவர் சிறந்த டாக்டராமா அப்படி என்னென்னமோ இவரே பேசிக்கிறாரு. சூரிய என்னங்க நடிகன், நம்ம கிட்ட எல்லாம் பிச்சு எடுக்கணும். இப்படி அவரு லூசுத்தனமானு சொல்லக்கூடாது. சரி, அவர் அப்படி பேசுறாரா இல்ல நம்ம கிட்ட அப்படி நடிக்கிறாரான்னு தெரியல, இல்ல வேற ஏதாவது அவருக்கான பர்சனல் நோக்கத்துக்கு வேண்டி இல்ல சோசியல் மீடியால இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரான்னு தெரியல. ஆனா சாதின்னு வந்துட்டா திவாகர் இந்த சமுதாயத்துல இருக்க அறிவாளிகளை விட பயங்கர அறிவாளியா தான் பேசுறாரு. கிட்டத்தட்ட இவர் பேசுற அத்தனை விஷயங்களையும் தான் எல்லா அறிவாளிகளும் பேசிட்டு இருக்காங்க. என்ன மூஞ்ச மட்டும் கொஞ்சம் வெகுளியா வச்சு பேசுறாரே தவிர விஷயமெல்லாம் விவரமா தான் இருக்குது. அந்தந்த சமூகத்துக்குள்ளேயே புழங்கிட்டா, அந்த அந்தந்த சமூகத்துக்குள்ளேயே புழங்கிட்டா சுர்ஜித் வாழ்க்கை கேள்விக்குறி ஆயிடுச்சுங்க. அவர் ஏன் சமூகங்க?
சுர்ஜித் பிரதர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர் தான், தென் மாவட்டம். ஸோ அவர் வந்து கொலை பண்ணியிருக்காரு. அவரோட எதிர்காலமும் இருக்கு, அவரும் நல்லா இருக்கணும் இல்லையா? எனக்கு என்ன ஆசைனா சுர்ஜித் எதிர்காலமும் நல்லா இருக்கணும், பாதிக்கப்பட்டவங்களும் பாதிக்கப்படாம இருந்திருந்துருக்கலாம்.
ஏங்க உங்க சமூகத்து பையனோட வாழ்க்கை கேள்விக்குறியாயிருச்சுங்களா? ஆனா கவினுக்கு ஈடு செய்ய முடியாத இழப்புங்க, ஈடு செய்ய முடிய முடியாத இழப்பு. அந்த இழப்பை என்னைக்காவது ஒரு நாள் ஈடு செஞ்சுக்கலாம். ஆனா எங்க சமூகத்து பையன் சுர்ஜித்து இப்ப அவன் வாழ்க்கையும் சேர்த்து கேள்விக்குறியாயிருச்சு இல்லைங்க. இப்ப பாருங்க எவ்வளவு அறிவா பேசுறாருன்னு. சாதின்னு வந்தா அந்த சா அந்த சாதிக்குள்ளேயே தான் எல்லாம் நடந்துக்கணும். அந்த சமூகத்துக்குள்ளேயே இருந்துட்டு எந்த சமூகத்துக்குள்ளேயும் பிரச்சனை வராதுல்ல. பையனை சொல்லி வளர்த்தணுமுங்க. பையன் தம்பி படிச்சிருக்கிற நம்ம சமூகத்து பிள்ளையா பாரு, படிக்காத நாங்களே சமூகத்தை தாண்டி வெளியே போனதில்ல, படிச்ச நீ எதுக்கு சமூகத்தை தாண்டி போற? நம்ம சமூகத்துக்குள்ளேயே பழக்க வழக்கத்தை வச்சுக்கிட்டோம்னா கவினி நேரம் சொந்தக்கார வாங்கி அப்படியே ஜாலியா போயிட்டு இருந்திருப்பார்ல. இப்ப பாருங்க எங்க சமூகத்து பையன் சுர்ஜித்தோட வாழ்க்கை கேள்விக்குறியா போயிருச்சா?
ஸோ அந்த பையனும் தான் சொல்ல வரேன். அந்த பையனுமே அவங்க அம்மா அப்பாவுக்கு என்ன, பாதிக்கப்பட்ட பையன் இருக்குல்ல, அவங்க அம்மா அப்பாவுக்கு என்ன ஆசைகளோ அதை நிறைவேற்றி வச்சு அவங்க குடும்பம் அவங்க சர்க்கிள்ல கல்யாணம் பண்ணா பிரச்சனை இல்லாம இருக்கும்.
இவரை வாங்க நீங்க சொல்றீங்க லூசுத்தனமா பேசுவாருன்னு. இதே வார்த்தைகளை தான் ஒவ்வொரு சாதி தலைவர்களும் மணிமணியா உதிர்த்து விடுறாங்க. இப்ப சாதி தலைவர்களுக்கும் இந்த திவாகருக்கும் போட்டி வச்சா ரெண்டு பேருமே ஜெயிச்சிருவாங்கல்ல. ஏன்னா ரெண்டு பேருமே அறிவாளிகள் மாதிரி அழகா தானே பேசியிருக்காங்க.
இப்ப ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அவங்க குடும்பத்துல என்ன விரும்புறாங்க அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கலாம். அவங்க குடும்பத்துல அவங்களுக்கு இஷ்டப்பட்ட வாழ்க்கையை குடும்பத்து மூலமா அமைச்சுக்கிட்டா இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆகாது.
நல்ல வேலைங்க, இதை நாடக காதல்னு சொல்லலை. ஆமா, இதை மட்டும் ஏன் திடீர்னு நாடக காதல்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தாம பேசிட்டு இருக்காங்கன்னு இன்னும் புரியல. ஏன்னா கவினுடைய பொருளாதாரம் அவங்கள விட ஒசத்தியா தான் இருந்திருக்கு. நாடக காதலுக்காக மாபெரும் படைய தமிழ்நாடு முழுக்க திரட்டிக்கிட்டு இருந்த யாருமே இதை நாடக காதல்னு சொல்லலைங்கிறது மட்டும்தான் ஆறுதல். நீங்க சாதி தாண்டி சமூகம் தாண்டி கல்யாணம் பண்ற மாதிரி இருந்தா, உங்களுக்கு பணபலம் இருந்தா அதுக்கு கொஞ்சம் லீனியன்ட் இருக்கும். அது என்னன்னு தெரியுமா? நாடக காதல்னு சொல்ல மாட்டாங்க, அவ்வளவுதான். இது காவிய காதல் லிஸ்ட்ல வரும், ஆனா ஜாதிய காதல் லிஸ்ட்ல வரவே வராது. இது வரைக்கும் இந்த கொடூரமான ஆணவ படுகொலை எல்லாம் பண்ணவங்கெல்லாம் இதெல்லாம் நாடக காதல் நாடக காதல்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தி பயன்படுத்தி தான் வந்துட்டு இருந்தாங்க. ஒரு ஜீன்ஸு சட்டை கூலிங் கிளாஸ் அவ்வளவுதாங்க. அதை கூட அவங்க அப்பங்காசுல வாங்கித்தான் கிழிப்பாங்களாம். ஆனா கவின் விஷயத்துல அது அவசியம் இல்லை. கவின் மாசம் ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறாரு. இந்த திவாகர்ங்கிற கோஷ்டிகளுக்கெல்லாம், இந்த திவாகர் மாதிரியான கோஷ்டிகளுக்கெல்லாம் இந்த திரௌபதிங்கிற படத்தை போடுறதுக்கு பதிலா நம்ம ரங்கராஜோட படத்தை போட்டிருந்துருக்கலாம். சார் புன்னகையில பேசிட்டீங்க, எனவே பேசுவோம்லையும் பேசிருங்களேன். நீங்க எங்கெல்லாம் பேசினாலும் இவங்களுக்கு மண்டையில உரைக்க மாட்டேங்குதே. சார் சொல்லுவாருங்க, ஆணவ படுகொலை யார் பண்ணக்கூடாது, ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு.
அதிகம் ஜாதி மறுப்பு திருமணங்கள், கலப்பு திருமணம் நடக்கக்கூடிய சமூகம் பிராமண சமூகம். அது இல்ல பிரச்சனை. அதற்காக ஒரு கொலை கூட செய்யாத சமூகம் பிராமண சமூகம். ஒரு கொலை கூட ஜாதி மாத்தி பண்ணிட்டான்னு வந்து கொலை பண்ணாத வரலாறே கிடையாது.
ம் கேட்டிங்களா? சாதியிலேயே ஒசந்த சாதி, வர்ணத்துல அதுதான் தலை. என்னவா இருந்தாலும் நாங்க ஆணவ படுகொலை செய்ய மாட்டோம். சாதி மறுப்பு திருமணம் அதிகம் நடந்தது பிராமண சமூகத்துல தான். ஆனா ஒருத்தர் கூட இது வரைக்கும் ஆணவ படுகொலை செய்யவே இல்லை. அப்படிப்பட்ட அவங்களே சாதியை இப்படித்தான் பாக்குறாங்க. நமக்கு என்னங்க அதுல பிரச்சனை? ஆனாலும் இங்க பிரச்சனை இருக்குது. ரங்கராஜ் பாண்டே அவங்க சமூகத்துக்குள்ள இருக்கிறவங்க கிட்ட இப்படி பேசுவாங்களே ஒழிய இந்துக்கள் கிட்ட அவர் அப்படி பேச மாட்டாரு. இந்துக்கள் கிட்ட ரங்கராஜ் பாண்டே திவாகர் மாதிரியே தான் பேசுவாரு. இன்னைக்கு திவாகரை பாருங்க, ரங்கராஜ் பாண்டே ரேஞ்சுக்கு நமக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவன் அவன் சமூகத்துக்குள்ளேயே புழக்கத்தை வச்சுக்கிட்டோம்னு அப்படிதான் சொல்றாருன்னு பார்த்தா, ஆனா இவரு சாதியெல்லாம் பார்க்க மாட்டாருங்க. எல்லாரும் மாமே மச்சே மாமே மச்சான். அதுவும் வேர்த்து பூத்து வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். யாரு? தாழ்த்தப்பட்ட மக்கள். தாழ்த்தப்பட்ட மக்கள் வேர்த்து பூத்து வந்தாங்கன்னா தோல்ல இருக்கிற துண்டை அப்படியே எடுத்து உதறி மூஞ்சில இருக்கிற வேர்வையெல்லாம் தொட்டச்சு விடுவாருங்க. தாழ்த்தப்பட்ட சகோதரனே, நான் உன்னை விட ஒரு படி மேலதான், ஏன் இப்படி வேர்வையோட வந்திருக்க? உன்முகத்தில் வேர்வை வந்தால் என் கண்ணில் ரத்தம் வரும். ஏங்க திவாகரே இப்படி நடிச்சிருக்கலாம்ல நீங்க? உன் கண்ணில் நீர் வழிந்தால் தாழ்த்தப்பட்டவனே என் நெஞ்சில் ஊதிரம் கொட்டுதடி அப்படின்னு நடிச்சிருக்கலாம்ல.
இந்த மாதிரி நடிப்பெல்லாம் நீங்க சிவாஜியை விடவே சூப்பரா பண்றீங்களே. சாரிங்க, செவாலியர் சிவாஜி கணேசனை விடவே செம்மையா பண்றீங்க.
இப்போ எங்க அப்பா என்ன சொல்லுவாரு அப்படின்னா, தாழ்த்தப்பட்ட சமுதாயம் பார்க்க முடியாது, டேய் இவர் தான் நம்மளோட பங்காளி, நம்ம குலதெய்வம் தூக்குனா இவர் தான் நம்மளுக்கு கரை வந்துக்கணும்னாரு. அப்ப அவர் என்ன பண்ணு அந்நியன் அவரும் எங்க பண்ணுவாரு, ரோட்ல நாங்க சின்ன பசங்க வந்தோம்னு வச்சுக்கோங்க, தாழ்த்தப்பட்ட சமுதாயம் மேற் சமுதாயம் இருக்கிற டக்குன்னு அவர் துண்டு எடுத்து மூஞ்சியெல்லாம் தொடச்சு விட்டு என்ன அது ஆகுற இப்படி வர்ற. நான் சொல்றது உண்மை கண்ணு, மீடியாவுக்காக கேமராக்காக சொல்லலை.
அப்பேற்பட்ட நடிப்புலக சக்கரவர்த்தி ஆட கேமரா முன்னாடி வந்தா கிறுக்குத்தனமா லூசுத்தனமா தான் பண்றாங்கன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கங்க. ஏங்க திவாகரை பாருங்க, அந்த ரேஞ்சுக்கு தான் அவர் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆஸ்கர் அவார்டு அஞ்சு வச்சிருக்கிறாருங்க, வந்து பாருங்க. இவ்வளவு ரேஞ்சுக்கு தான் இவரும் பில்டப் கொடுத்தாரு, இவரை சுத்தி இருக்கிற நிறைய பேரும் பில்டப் கொடுத்து வச்சாங்க. ஆனா பொதுமக்கள் சொன்னது லூசுத்தனமா இருக்கே, ஏன் ஏன் இப்படி பண்ற அப்படின்னு தான். ஆனா சாதின்னு வந்துட்டா எவனெல்லாம் புத்திசாலி ஆகிறான்னு பாத்துக்கங்க. உம் அவன் சமூகம், உம் அவன் சமூகம், அதுக்குள்ளேயே புழங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா எல்லாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறாரு. அப்பா அம்மா சொல்லி வளர்க்கணுங்க பையன்கிட்ட. என்னன்னு என்னன்னு கண்ணு, நமக்கு படிப்பை விட, அறிவியலை விட, அறிவை விட, இந்த சமூகத்தை விட ஜாதி பெருசு. பாருங்க, முக்கியமானதை ஃப்ளோல விட்டுட்ட. சாமியை விடவே ஜாதி தான் பெருசு. அப்பேற்பட்ட சாதியை நம்ம எல்லாரும் கட்டி காப்பாத்தணும். படிச்சுட்டேங்கிறதுக்காக சாதியை மீறி போயிடலாமா? பணம் காசு வந்துட்டா பழக்க வழக்கத்தை மாத்திக்கலாமா? நீ ஆடிக்காரிலேயே வந்தாலும் அவங்க வர்றப்ப நீ இறங்கி நிக்கணும். அஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஷூ வாங்கினாலும் அதை கழட்டி காருக்குள்ள வச்சுதான் நிக்கணும். ஏன்னா பழக்க வழக்கத்தை மாத்திரலாமா? அட சமூகவியல் அறிஞர் திவாகரே இதை பத்தி பேசியிருக்காருன்னா பாத்துக்கோங்க. இந்திய குடிமையியல் வாழ்வியல் நெறிமுறைகளை பத்தி இவர் அளவுக்கு படிச்சவன் இன்னொரு ஆள் இருத்தன முடியுமா? அம்புட்டு படிச்ச அறிவாளியே அவன் அவன் சமூகத்துக்குள்ளன்னு எப்படி தெளிவா சொல்றாரு திவாகர். இது மட்டும் இல்லைங்க, இதை விட தெளிவாகவும் பேசுவாரு. சாதின்னு வந்துட்டா எல்லாரும் அறிஞர்கள் தான். இந்த சாதி குறித்த கல்வியை இன்னைக்கு நேத்து அவங்க படிக்கலைங்க. இதுக்கெல்லாம் நம்ம ஸ்கூலுக்கு போயா படிக்கணும்? அதுதான் நம்ம பிறக்கிறப்பவே கூடவே ஒட்ட வச்சுட்டுலாம் வந்துட்டு இருக்கிறோம். எல்லாம் நம்மாள்ரா நம்மாளு. ஏய் பாத்துடா, நம்ம சோடி போட்டு வெளியே வேணா எவ்வளோ பேசிக்கலாம், ஆனா வீட்டுக்குள்ள வந்துடக்கூடாது. அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த காலத்து சிசிடிவி கிளவி, ஏ ஆறாது ஒன்றரை வாட்டுக்கு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துட்ட, ஆறு என்னன்னு விசாரிக்க வேணாமா? கண்ணே ஆர் நீயே. அந்த கிழவி என்ன சோசியாலஜில பிஹெச்டியா முடிச்சிருக்கோம், இல்ல சோசியாலஜில அட்லீஸ்ட் யூஜியாவது முடிச்சிருக்குமா? இந்த சாதியை குறிச்சு வெளியே எங்கேயும் படிக்க வேணாம். ஒவ்வொருத்தனும் ரெண்டாயிரம் வருஷமா இங்க பிஹெச்டி வாங்கி வச்சிருக்கோம்ல, அதனாலதான் லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க திவாகர் கூட ரங்கராஜ் பாண்டே ரேஞ்சுக்கு லூஸ்தனமா பேசிட்டு இருக்காரு. இப்படி இவங்கெல்லாம் லூஸ்தனமா பேசுறாங்கன்னு நம்ம நினைச்சிட முடியாதுங்க. இவங்கெல்லாம் தெளிவா அவங்களோட இடத்துல இருந்து பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. இனிமே இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் இப்படி எல்லாம் பேசிடவே கூடாதுங்கிறதுக்காகவே நம்ம பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.